பாடம் எடுத்திருப்பாங்க.
தமிழ்நாட்டில் வந்து வெளிநாட்டு, அதாவது வெளி மாநிலங்களிலிருந்து வந்து வேலை பார்க்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை இன்றைக்கு லட்சக்கணக்கில் அல்ல, கோடிக்கணக்கில் வந்திருக்கிறது. பீகார் மாநிலம், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், ஒரிசா, இப்படி எடுத்துக்கொண்டால் பல்வேறு மாநிலங்களிலிருந்து இங்கே வந்து அவர்கள் புலம்பெயர்ந்து வேலை பார்த்துவிட்டு தங்களுடைய பண்டிகை நிகழ்ச்சிகள், வீட்டு நிகழ்ச்சிகள் எல்லாவற்றுக்கும் அவர்கள் தங்களுடைய சொந்த மாநிலத்துக்கு சென்று விடுவார்கள். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஆபத்து, அவர்கள் இங்கே வாக்காளர்களாக பதிவுகின்ற பொழுது அவர்களுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலை தெரியாது. அவர்களுடைய மாநில அரசியல் சூழ்நிலையை வைத்துக்கொண்டு தான் செய்வார்கள். எனவே வெளிமாநில தமிழ்நாட்டை பற்றி தெரியாமல் ஒரே இடத்துல நிரந்தரமாக இருக்க முடியாதவர்களை எல்லாம் வாக்காளராக சேர்க்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கட்சி.
இல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலும் இது போல நடந்தது. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து புலம்பெயர்ந்து வட மாநிலங்கள்ல பல்வேறு.
சார், நம்ம தமிழ்நாட்டிலேருந்து புலம்பெயர்ந்து வடநாட்டுக்கு போகிறவங்க அங்கேயே நிரந்தரமாக தங்கிடுறாங்க. அங்கேருந்து 3 மாதத்துக்கு ஒரு இடம் போகிறதில்ல. ஆனால் பீகார்லேருந்து வர்றவங்க கோயம்புத்தூரில் 3 மாதம் வேலை பார்க்குறாங்க, திருப்பூரில் 3 மாதம் வேலை பார்க்குறாங்க, திருச்சியில் 3 மாதம் வேலை பார்க்குறாங்க, திருநெல்வேலியில் 3 மாதம் வேலை பார்க்குறாங்க. இப்படி அவர்கள் அடிக்கடி இடத்தை மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். தற்காலிகமாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருந்து செல்கின்றவர்கள் அங்கேயே நிரந்தரமாக இருக்கின்றார்கள். எனவே அவர்களை நிரந்தரவாசிகளாக எடுத்துக்கொள்ள முடியும். இவர்கள் தற்காலிகமாக வந்து ஒவ்வொரு இடத்திலே நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்கள் அல்ல. எனவே நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்கள் தான் வாக்களிக்க வேண்டும்.